ஜுக் ஜுக். ஒய் ஒய் ஒய், எங்கே ஒளிச்சிருக்கிறீங்க? Hello hello baby, hello hello baby, எங்கே போயிட்டான் கிளை பாய்? எங்கே போயிட்ட? அடே, இப்போ உன்னை வர வைக்க முடியுமே என்னால். இது இங்கே வந்து சவுண்டு விடுறா இருறா. ஆ, எப்படி உன்னை வர வச்சேனா? எதுவும் எடுத்துடக்கூடாது, ஒரு பாத்திரத்தை எடுத்துடக்கூடாது. ஒட்டமே வந்து எட்டி பார்த்துருவான். ஏண்டா? ம் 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 பேபி குட்டி, ஏ பேபி குட்டி, வாங்க கீழே இறங்குங்க பார்ப்போம். ம் ஆ, இந்த கப்பில் ஒன்றும் இல்லை, நான் சும்மா உன்னை ஏமாத்தினேன். அது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. பாரு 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 பாரு, எதுவுமே இல்லை. ஏமாந்தியா ஏமாந்தியா? டே டே டே, கடிக்காத. உம்மா உம்மா. ஆ ஆ, கடிக்காதடா. அம்மா கொடுத்துட்டு எதுக்குடா கடிக்கிற? டு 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 தங்கம் தங்கம் தங்கம். அதில் கப்பில் ஒன்றும் இல்லைம்மா. நான் உன்னை ஏமாற்றிட்டேனா? நான் உன்னை ஏமாற்றிட்டேனா? ம், நான் உன்னை ஏமாற்றிட்டேனா மண்ண? ஆ ம் டேய் டேய் தங்குட்டி தங்குட்டி, நான் உன்னை ஏமாற்றிட்டேனா? எனக்குள்ள ஒன்றும் இல்லை பாரு, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை பாரு. ஏய் கடிக்காத. எதுக்கு கடிக்கிற? எதுக்கு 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 இவ்வளோ கோவம் வருது? உன்னை ஏமாற்றிட்டேனா? உன்னை ஏமாற்றிட்டேனா? தங்கக்குட்டி தங்கக்குட்டி, உன்னை ஏமாற்றிட்டேன்னு இவ்வளோ. டேய், எங்கெல்லாம் சுற்றி சுற்றி வந்து கடிக்கிற குழந்தைக்குட்டி? ம், நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் உன்னை, தெரியுமா? நான் உன்னை வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் உன்னை. எம்மா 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 எம்மா, கடிச்சிட்டா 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 கடிச்சிட்டா, தங்குட்டி கடிக்கிறோம். யாராவது என்னை காப்பாத்துங்கோ. நானே காப்பாற்றிக்கிறேன் பையனையும் இந்த தங்க பிள்ளைகிட்ட இருந்து. ம் ம் இனி நல்ல பிள்ளையா இருப்பான்லமான தங்கக்குட்டி. ஆ.